R R B group D focus பண்ணி தான் பார்த்துட்டு இருக்கோம் கிளாஸஸ். பயாலஜில இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா ஸ்கெலிட்டல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் எலும்புக்கூடு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடைய ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஷின்ஸ் தான் பார்க்க போறோம். ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். தேர்ட்டி கொஷின்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். எலும்பு செல்கள் ஒரு கடினமான அணியில் பதிக்கப்பட்டுள்ளன, அவை எதனால் ஆனவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம், அதுக்கடுத்து ஃப்ளூரைட் மற்றும் கால்சியம், கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் கால்சியம். ஆன்சர் வந்து கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் தான். ஓகேங்களா? பற்களும் இதனால் ஆனதுதான். அப்ப ஆப்ஷன் இ. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். தசை பிடிக்கு பிடிப்புக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேள்வி. ஓகேங்களா? நரம்பு தசை சந்திப்புகளின் அதிகப்படியான உற்சாகம், தசைகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை பற்றாக்குறை, உடலின் சோர்வு மற்றும் பலவீனம், ரத்தத்தில் குளு குறைந்த குளுக்கோஸ் அளவு, இரத்த சர்க்கரை குறைவு. அதாவது தசைகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை கம்மியா இருக்கும் போது தான் நமக்கு தசை பிடிப்பு ஏற்படுகிறது. சரிங்களா? அப்ப ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் பி. அதுக்கு அடுத்த கேள்வி, கோடுகள் கொண்ட, அதாவது வரி தசை தான் கோடுகள்னு சொல்லியிருக்காங்க, அது மட்டும் மாத்திக்கோங்க. வரித்தசை, வரித்தசை மற்றும் மென்மையான தசை செல்களுக்கு இடையேயான வேறுபாடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோடுகள் கொண்ட தசைகளில் கருக்கள் இல்லை, அதே சமயம் மென்மையான தசைகள் இரு அணுக்கரு கொண்டவை. மென்மையான தசைகள் நரம்புகளுடன் இணைக்கப்படவில்லை, அதே நேரத்தில் கோடுகள் கொண்ட தசைகள் இணைக்கப்பட்டுள்ளன. மென்மையான தசைகளுடன் ஒப்பிடும்போது அனைத்து கோடு கொண்ட தசைகளும் அனிச்சை செயல்பாட்டால் செயல்படுகிறது. மென்மையான தசைகள் விருப்பப்படி சுருங்க முடியாது, அதே நேரத்தில் தன்வா தன்னார்வ தசைகள் விருப்பப்படி சுருங்குகின்றன. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஓகேங்களா? ஒவ்வொன்றுக்கும் கம்பேரிசன் தான் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். மென்மையான தசைகள் விருப்பப்படி சுருங்க முடியாது, ஆனா அதே நேரத்தில் தன்னார்வ தசைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வாலண்டரி மசில்ஸ் வந்து விருப்பப்படி சுருங்கலாம். அடுத்து நாலாவது கேள்வி, பெரும்பாலான விலங்குகளில் இயக்கம் என்பது பின்வரும் எந்த அமைப்பு ஒருங்கிணைந்த செயல்பாடாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விலங்குகளோட இயக்கம் அப்படிங்கிறது எது எதெல்லாம் ஒருங்கிணைந்தது அப்படின்னா எலும்புக்கூடு மற்றும் நரம்பு மண்டலம் மட்டுமா, தசை அமைப்பு மட்டுமா, தசை எலும்புக்கூடு மற்றும் நரம்பு மண்டலங்கள், இது மூன்றும் சேர்ந்தாதான் வந்து இயக்கம் என்பது விலங்குகளோட இயக்கம் அப்படிங்கிறது நடைபெறும். சோ வந்து தசை, எலும்புக்கூடு, நரம்பு மண்டலங்கள். ஐந்தாவது கேள்வி, அதாவது கோடுகள் கொண்ட தசைனாவே வரி தசை தான். ஓகேங்களா? கோடுகள் கொண்ட தசைகள் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
செல்கள் நீளமாகவும் உருளை வடிவமாகவும் குறுகலாகவும் இல்லாமல் கிளைகள் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தப்பு. முக்கியமான ஒளி மற்றும் இருண்ட பட்டைகள் உள்ளன. இதுலதான் வந்து ஏன்னா வரிதசை அப்படிங்கிறப்ப alternate light and dark bands காணப்படும். அப்ப வந்து முக்கியமான ஒளி மற்றும் இருண்ட பட்டைகள் இதுதான் கரெக்ட். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கிறதையும் படிச்சிடலாம். செல்கள் நீளமாகவும் குறுகலான முனைகளுடன் கிளைகள் இல்லாததாகவும் இருக்கும். தவறு. செல்கள் குறுகலாக இல்லாமல் உருளை வடிவத்திலும் கிளைத்த வடிவத்திலும் இருக்கும். அதுவும் தவறு. அப்ப இதுக்கு சரியான ஆன்சர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆப்ஷன் பி மட்டும்தான், முக்கியமான ஒளி மற்றும் இருண்ட பட்டைகள் உள்ளன. அடுத்து நானூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் பங்கேற்ற பிறகு உங்களுக்கு பிடிப்புகள் ஏற்படுகின்றன. அதற்கான காரணத்தை எந்த விருப்பம் சிறப்பாக விளக்குகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சிஜன் பற்றாக்குறை மற்றும் பைருவேட் குளுக்கோஸாக மாற்றப்படுகிறது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, ஆக்சிஜன் இல்லாத பைருவேட் எத்தனாலாக மாற்றப்படுகிறது? போதுமான ஆக்சிஜன் மற்றும் பைருவேட் லாக்டிக் ஆசிடாக மாற்றப்படுகிறது. ஆக்சிஜன் இல்லாமை மற்றும் பைருவேட் லாக்டிக் அமிலமாக மாறுதுதான். ஆக்சிஜனும் இருக்காது, பைருவேட் வந்து லாக்டிக் அமிலமா மாறும், குளுக்கோஸா குளுக்கோஸா மாறாது, லாக்டிக் அமிலமாக மாற்றப்படும். ஆக்சிஜன் இல்லாமை மற்றும் பைருவேட் லாக்டிக் அமிலமாக மாறுதல். ஆப்ஷன் டி தான் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி கேட்டது, நல்லா பார்த்துக்கோங்க. செவன்த், உணவு குழாயில் உணவின் இயக்கம் உடலில் உள்ள மென்மையான தசைகளால் ஏற்படுகிறது. பின்வரும் எந்த விருப்பத்தில் அனைத்து உறுப்புகளும் மென்மையான தசைகளை கொண்டுள்ளன? எது வந்து மென்மையான உணவு குழல குழல்ல வந்து என்ன நடைபெறுது அப்படின்னா வந்து உணவின் இயக்கம், உணவு வந்து கீழே செல்வது மென்மையான தசைகளால் தான் ஏற்படுகிறதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப உணவு குழாய் அப்படிங்கிறது மென்மையான தசைகளால் ஆனதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? கீழே வந்து நாலஞ்சு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்ணின் கருவிழி, நுரையீரல் மூச்சு குழாய், சிறுநீர் குழாய், இதெல்லாம் வந்து மென்மையான தசைகளால் தான் ஆனது. ஓகேங்களா? சிறுநீர் குழாய், அதே மாதிரி ரத்த நாளங்கள், சிறுநீர் சிறுநீர் குழாய் வந்து மென்மையான தசைகள், ரத்த நாளங்கள் கிடையாது, எலும்புகள் கிடையாது. அதுக்கடுத்து எலும்புகள், சிறுநீர் குழாய், நுரையீரல் மூச்சு குழாய், எலும்புகள் வரதுனால இந்த ஆப்ஷன் நம்ம போட முடியாது. இதயம், கண்ணின் கருவிழி, எலும்புகள் வரதுனால இதுல நம்ம இந்த ஆப்ஷன் போட முடியாது. ஆப்ஷன் ஏ தான் கண்ணின் கருவிழி, நுரையீரல் மூச்சு குழாய், சிறுநீர் குழாய்கள். அடுத்து எட்டாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் எது சரியானதல்ல? அப்ப தவறான ஸ்டேட்மெண்ட் எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. நடுக்காதில் உள்ள ஸ்டேப்ஸ் மனித எலும்பு கூட்டின் மிகச்சிறிய எலும்பு ஆகும். அப்ப இது கரெக்ட் தான். ஓகேங்களா? இந்த இது வந்து கொஞ்சம் தப்பா இருக்கு. இது மட்டும் என்ன அப்படின்னா வந்து குடல் வால் அப்படிங்கிறத மாத்திக்கோங்க. குடல் வால் மனித உடலின் பயனற்ற உறுப்பு, அடிப்படை உறுப்பு இல்ல, பயனற்ற உறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வரும். கொஞ்சம் பிரிண்டிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு, பாத்துக்கோங்க. குடல் வால் என்பது மனித உடலில் உள்ள பயனற்ற உறுப்பா அப்படின்னு சொல்லிட்டா கண்டிப்பா பயனற்ற உறுப்பு தான். செரிமான மண்டலம் பார்க்கும்போது இது பார்த்தோம், இதுவும் சரியான ஸ்டேட்மெண்ட். அதுக்கடுத்து மனித உடலில் எலும்பு மஞ்சையில் ரத்த சிவப்பணுக்கள் உருவாக்கின்றன. ஆமா, கண்டிப்பா வந்து எலும்பு மஞ்சையில தான் வந்து ரத்த சிவப்பணுக்கள் உருவாக்கப்படுகின்றன. அதுக்கு அடுத்த ஆப்ஷன் டில என்ன கொடுத்துருக்காங்கன்னா மனித முதுகெலும்பு நெடுவரிசையில் முப்பத்தி மூணு முதுகெலும்புகள் உள்ளன. அதாவது வெர்டிபிரல் காலம்னு சொல்லக்கூடிய மதிக மனிதனோட முதுகெலும்புல வந்து எத்தனை இருக்கு அப்படின்னா வந்து முப்பத்தி மூணு முதுகெலும்புகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து தவறான ஸ்டேட்மெண்ட். இருபத்தி ஒன்பது தான் வந்து சரி. முப்பத்தி மூணு இருக்கும், ஆனா வந்து குழந்தைகளுக்கு தான் இருக்கும். அப்ப ஆப்ஷன் டி தான் வந்து தவறு. ஓகேங்களா? எட்டாவது கேள்விக்கு மணி ஆப்ஷன் டி தான் தவறு. ஒன்பதாவது கேள்வி, மனிதர்களில் தசைகளை எலும்புகளுடன் இணைக்கும் திசு பின்வருமாறு அழைக்கப்படுகிறது. தசையையும் எலும்பையும் இணை இணைப்பது தசை நாண். ஓகேங்களா? தசை நாண். தசை நார் அப்படிங்கிறது எலும்பை எலும்போடு இணைப்பது. ஓகேங்களா? அதுக்கடுத்து தசை நார் இது இதுல இருந்து ஆனது. தசை நார் என்பது எந்த என்னது? தசைகளையும் தசை நார் அப்படிங்கிறது எலும்புகளையும் எலும்புகளையும் இணைக்கக்கூடியது. எதனால் ஆனது? கொலாஜன் இழையால் ஆனது. ஓகேங்களா? அதுக்கடுத்து பதினொன்னாவது, நமது தசைகளில் வலியை ஏற்படுத்தும் அமிலம் எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தசைகளில் வலியை ஏற்படுத்தும் அமிலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினே அதான் பார்த்தோம், லாக்டிக் அமிலம். லாக்டிக் அமிலம். பதினாலாவது கேள்வி. பன்னிரெண்டாவது கேள்வி, ஒரு சராசரி வயது வந்த மனிதனின் எலும்புக்கூட்டில் உள்ள மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து இருநூத்தி ஆறு. ஓகேங்களா? இருநூத்தி ஆறு. ஒரு சராசரி வயது வந்த மனிதனின் எலும்புக்கூட்டில் உள்ள மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை இருநூத்தி ஆறு. பதினாலாவது, டேஸில் ஏராளமான வெள்ளை இலைகள் காணப்படுகின்றன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தசை தசை நார் தசை நார்லாம் ஏராளமான வெள்ளை இலைகள் காணப்படுகின்றன. மனித உடலில் முதுகெலும்புகள் இதன் ஒரு பகுதியாகும் என்பது குடலா, கல்லீரலா, முள் தண்டுவடம், மூளை. முள் தண்டுவடம் சொல்லக்கூடிய ஸ்பைனல் கார்டோட ஒரு பகுதி தான் வந்து மனித உடலின் முதுகெலும்பு. மனித உடலில் முதுகெலும்புகள் இதன் ஒரு பகுதியாகும் அப்படின்னா முள் முள் தண்டுவடம். பதினாறாவது, மனித உடலில் மிக நீளமான எலும்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தொடையில இருக்கக்கூடிய எலும்பு தான் வந்து மிக நீளமான எலும்பு. மிகச்சிறிய எலும்பு அப்படின்னா வந்து ஸ்டர்ப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டர் ஸ்டர்ப்ஸ் எலும்பு. ஓகே, எலும்பு. மனித உடலில் மிக நீளமான எலும்பு அப்படின்னா தொடை எலும்பு. அடுத்த கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள மாற்றுருக்களில் இருந்து தவறான எலும்பு ஜோடியையும் மனித உடலின் தொடர்புடைய பகுதியையும் தேர்ந்தெடுக்கவும். மேக்சிலா அப்படிங்கிறது தாடையில பகுதியில தான் இருக்குது, அப்ப இது சரி. பட்டெல்லா எலும்பு கால் பகுதியில தான் இருக்குது, கரெக்ட். மணிக்கட்டில் இருப்பது வந்து மெட்டாகார்பல் அப்படிங்கிறது. ஓகேங்களா? மணிக்கட்டு எலும்பு அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த இருக்கு அப்படின்னா கைப்பகுதியில் தான் இருக்கு. அப்ப இது தப்பு. கழுத்து பகுதின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உள்னா அப்படிங்கிறது கைப்பகுதியில் இருக்கக்கூடிய எலும்பு தான். சரி, பதினாறாவது கேள்விக்கு ஆப்ஷன் சி தான். தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. மணிக்கட்டு அப்படிங்கிறது கழுத்துல கிடையாது, கையில தான் இருக்கு. அதனால இதுதான் தப்பு. பதினேழாவது, குழந்தை பிறக்கும் போது அதன் உடலில் தோராயமாக எத்தனை எலும்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முன்னூறு எலும்புகள் இருக்கும். ஓகேங்களா, முன்னூறு எலும்புகள் இருக்கும். அடுத்து, புதியதாக பிறந்த மனித குழந்தையில் குழந்தைக்கு எத்தனை எலும்புகள் இருக்கும் அப்படின்னா இருநூத்தி எழுபதுல இருந்து முன்னூத்தி ஐம்பதுக்குள்ள இருக்கும். இது ரெண்டுக்கும் ரேஞ்சுக்கும் நடுவுல இருக்கிற ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இருநூத்தி எழுபது தான், இருநூத்தி எழுபது. அடுத்து, தசை மண்டலத்தின் எந்த பகுதி எலும்பை எலும்புடன் இணைக்கிறது? எலும்பை எலும்புடன் இணைக்கிறது அப்படின்னா தசை நார். தசை நார் தான் எலும்பை எலும்புடன் இணைக்கிறது. இது எல்லாமே வந்து கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன்ல தப்பாயிருச்சு, விட்டுருங்க. தசை நார் தான் ஆன்சர். தசை மண்டலத்தில் எந்த பகுதி எலும்பை எலும்புடன் இணைக்கிறது அப்படின்னா தசை நார். டேஷ் என்பது மனித எலும்பு மூட்டு அல்ல, மூட்டு அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பந்து மற்றும் சாக்கெட் அமைப்பு மூட்டு தான், சறுக்குதல் அப்படிங்கிறது மூட்டு தான், சேனம் அப்படிங்கிறது மூட்டு தான், மேக்ரா அப்படிங்கிறது தான் மூட்டு இல்ல. மேக்ரா இது சறுக்குதல் இல்ல, கிளைடிங் சொல்லிட்டு வரும் இங்கிலீஷ்ல. கிளைடிங் தமிழ்ல வந்து எப்படின்னு தெரியல, டிரான்ஸ்லேஷன் ஆயிடுச்சு. கிளைடிங் அப்படின்னு சொல்லிட்டு வரும். டுவெண்ட்டி ஒன்க்கு மேக்ரா அப்படின்னு சொல்லிட்டு மூட்டு கிடையாது. மீதி இருக்கிறது எல்லாமே வந்து பால் மற்றும் சாக்கெட். இது வந்து என்னன்னா சேனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சேனம் தான். அதுக்கடுத்து கிளைடிங் அப்படிங்கிறது அதோடைய மூட்டு. ஆனா மேக்ரா அப்படிங்கிறது மூட்டு கிடையாது. சரி, மனித உடலில் மிகச்சிறிய எலும்பு அப்படின்னா காது பகுதியில் காணப்படுவதுதான் ஸ்டேப்ஸ். அந்த எலும்பு பேர் வந்து ஸ்டேப்ஸ். ஓகேங்களா, ஸ்டேப்ஸ். மனித உடலின் மிகச்சிறிய எலும்பு எது அப்படின்னா ஸ்டேப்ஸ் எலும்பு தான், காது பகுதியில் காணப்படக்கூடிய எலும்பு. இருபத்தி ரெண்டு, மனித உடலில் மிக நீளமான எலும்பு எங்கே காணப்படுகிறது? மிக நீளமான எலும்பு அப்படின்னா தொடை பகுதியில் தான் காணப்படுகிறது. ஆப்ஷன் டி. மனித உடலில் மிக நீளமான எலும்பு எங்கே காணப்படுகிறதுனா தொடை பகுதியில் தான் காணப்படுகிறது. இருபத்தி மூணாவது, மனித உடலில் மிகச்சிறிய எலும்பு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து மிகச்சிறிய எலும்பு அப்படிங்கிறது காது பகுதியில தான் இருக்கு. ஸ்டிரப். ஓகேங்களா, ஸ்டிரப். ஏன்னா ஸ்டேப்ஸ்ன்னு கொடுப்பாங்க, ஸ்டிரப்ஸ்ன்னு கொடுப்பாங்க, மாத்தி கொடுப்பாங்க. சரியா மூணு பேர் கிட்ட வரும். அந்த மூணு பேர் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இருபத்தி நாலாவது, மனித உடலில் மிகவும் கடினமான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து பல் பற்சிற்பி அப்படின்னு சொல்றாங்க. எனாமலை தான் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. எனாமல் அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. பல்லுடைய எனாமல் தான் மனித உடலில் மிகவும் கடினமான பொருள். இருபத்தி ஐந்து, மனித தலையில் இருபத்தி ஒன்பது எலும்புகள் உள்ளன. பின்வரும் ஆறு வகை வகைப்பாடுகளில் எது சரியானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சரியானது அப்படின்னா நெற்றி எட்டு, முகம் பதினாலு, காது இந்த பக்கம் மூணு அந்த பக்கம் மூணு ஆறு, ஹயர்டு ஒன்னு. ஆப்ஷன் பி நெற்றி எட்டு, முகம் பதினாலு, காது ஆறு, ஹயர்டு ஒன்னு. இதெல்லாம் வந்து எலும்புகளோட எண்ணிக்கை. சரிங்களா? மொத்தம் இருபத்தி ஒன்பது எலும்புகள் இருக்கு. இருபத்தி ஒன்பது எலும்புல வந்து நெற்றியில அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பகுதியில் எட்டும், முகப்பகுதியில் பதினாலும், காது பகுதியில் ஆறும், ஹயர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய தொண்டை பகுதியில ஒரு எலும்பும் காணப்படுது. இலியம், இசியம், புபில் ஆகியவ ஆகியவற்றின் இணைப்பால் மனித உடலின் எந்த பகுதி உருவாகிறது அப்படின்னு நாம் பார்த்தோம் அப்படின்னா இடுப்பு எலும்பு தான் வந்து உருவாகிறது. இலியம், இசியம், பியூபஸ் அப்படிங்கிற ஆகியவற்றின் இணைப்பால் மனித உடலின் எந்த பகுதி உருவாகுதுன்னா இடுப்பு எலும்பு தான் உருவாகிறது. அதுக்கடுத்து மனித உடலின் வலிமையான எலும்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வலிமையான எலும்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தொடை எலும்பு சொல்றாங்க. ஒருவேளை எனாமல் கொடுத்திருந்தாங்கன்னா எனாமல் தான் வரும். இங்க கொடுத்திருக்கிறதுல பார்த்தோம்னா தொடை எலும்பு தான் வந்து மனித உடலின் வலிமையான எலும்பு. மார்பை சுற்றியுள்ள எலும்பு என்னவாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா விலா எலும்பு. விலா எலும்பு. மார்பை சுற்றியுள்ள எலும்புகள் என்னவென்று அழைக்கப்படுகிறதுனா விலா எலும்பு. இருபத்தி ஒன்பது, முதுகெலும்பு டேஷ் என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முதுகெலும்பு என்பது முள் தண்டுவடம் சொல்லக்கூடிய ஸ்பைனல் கார்டு என்றும் அழைக்கப்படுகிறது. முதுகெலும்பு டேஷ் என்றும் அழைக்கப்படுகிறது முள்ள தண்டுவடம், முள் தண்டுவடம் சொல்லக்கூடிய ஸ்பைனல் கார்டு என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ இன்னைக்கு ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் பார்த்தோம். திரும்ப திரும்ப பாருங்க. ரிப்பீட்டடா ஒரு பத்து டு பன்னெண்டு டைம்லாம் சில கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. மறக்காம ARIHANTACADEMY சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.